Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவ பக்தி, தேவனுக்காக வாழுகிற வாழ்க்கை எந்தெந்த விதத்தில் பிரயோஜனமா இருக்கிறது என்று சில காரியங்களை சொல்லுகிறேன். முதலாவதாக, தேவ பக்தி அல்லது தேவனுக்காக வாழும் வாழ்க்கை நமக்கு தெய்வீக பாதுகாப்பை கொண்டு வருகிறது. இரண்டாவது காரியம், தேவனுக்காக நாம் வாழும்போது வாழ்க்கையில முன்னேற்றம், உயர்வு நமக்கு உண்டாகிறது.
பாதுகாப்பும் உயர்வும் மட்டுமல்ல, முன்னேற்றம் மட்டுமல்ல, லாங் லைஃப், நீடிய வாழ்வு. இதை குறித்து சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனே, நீர் அவர்களை அழிவின் குழியில் இறங்க பண்ணுவீர். இரத்த பிரியரும் சூதுள்ள மனுஷரும் தங்கள் ஆயுளின் நாட்களின் பாதி வரையாகிலும் பிழைத்திருக்க மாட்டார்கள். எப்படி சொல்லுகிறார் பாருங்க சங்கீதக்காரன். அவன் ஒரு பெரிய சத்தியத்தை இங்க சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? ரத்த பிரியரும் சூதுள்ள, ரத்த பிரியர்னா மர்டரர்ஸ், கொலை கொலைபாதகர்கள், கொலை செய்கிறவர்கள், ரத்தத்தை வாங்க துணிகிறவர்கள். சூதுள்ள மனுஷர்னா டிசெப்டிவ் பீப்புள். டிசெப்டிவ்னா ஏமாற்றுகிறவர்கள். சூதுள்ளவர்கள்னா எப்படி சொல்லலாம் என்று சொன்னால், நமக்கு முன்ன ஒண்ணு சொல்லுவாங்க, நமக்கு பின்னால இன்னொன்னு சொல்லுவாங்க. வேதம் இன்னொரு இடத்துல சொல்லி இருக்குது, எரேமியா ஒன்பது எட்டுல சொல்லப்பட்டிருக்குது. வாசிக்கல நானு, அங்க எப்படி நல்லா சொல்லி இருக்கு பாருங்க. உதடுல ஒண்ணு பேசுவாங்களாம், உள்ளத்துல ஒண்ணு இருக்குமா. உதடுல நண்பனை போல பேசுவார்களாம், உள்ளத்திலே கொலை செய்ய திட்டமிட்டிருப்பார்களாம். அதுதான் சூது. சூதுன்னு சொன்னா ரெண்டு முகங்கள் இருக்குது அவங்களுக்கு. ஒன்ன காமிப்பாங்க, இன்னொன்னு மறைச்சு வச்சிருப்பாங்க. காமிக்கிறது சும்மா, மறைச்சு வச்சிருக்கிறது தான் ரியல். அவர் பேசுறது சும்மா, உள்ளத்துல இருக்கிறது தான் ரியல். இங்க ஒண்ணு பேசுவாங்க, அங்க ஒண்ணு பேசுவாங்க, உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லுவாங்க, இன்னொருத்தர் இன்னொரு சொல்லுவாங்க. இதுதான் சூதுல. அது வாழ்க்கை சரியில்லை, அதுதான் அதனுடைய அர்த்தம். சுருக்கமா சொல்ல போனா அப்படிப்பட்ட ஆட்களுக்கு என்ன சரியான வாழ்க்கை கிடையாது. கர்த்தருக்காக வாழுகிறவர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க பாருங்க. கர்த்தருக்காக வாழுகிறவர்கள் இப்படி சூதுள்ளவர்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்கள்கிட்ட ஒண்ணு பேசி இன்னொருத்தர் இன்னொருத்தன் இன்னொரு பேசுறது, இப்படி ஒண்ணு பேசுறது, அப்படி ஒண்ணு பேசுறது, இன்னைக்கு ஒண்ணு சொல்றது, நாளைக்கு ஒண்ணு சொல்றது, உங்கள்கிட்ட வாய் கொடுத்து பேசும்போது நண்பனை போல பேசுறது, உள்ளத்துல கழுத்தை அறுக்கிறதுக்கு திட்டமிடுகிறது. இதெல்லாம் கிறிஸ்தவ உலகத்திலே பாத்தீங்க நிறைய. இதெல்லாம் யாருன்னு சொல்லி இருக்குது? சூதுள்ள மனுஷர்கள், டிசெப்டிவ் பீப்புள், ஏமாற்றுகிறவர்கள், வஞ்சிக்கிறவர்கள், வஞ்சனையாய் பேசுகிறவர்கள், பொல்லாதவர்கள். அவருடைய உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படவில்லை, கர்த்தருக்காக தங்களை அர்ப்பணிக்கவில்லை. கர்த்தருக்காக ஒருவன் வாழும்படி தன்னை அர்ப்பணித்தான் என்றால் இப்படி இருக்கவே முடியாது. இதெல்லாம் மாறிடும் பாருங்க. இதெல்லாம் இப்படி எல்லாம் வாழவே முடியாது. அவன் உண்மை பேசுகிறவன் மாறிடுவான், யதார்த்தமா இருக்கிறவன்.
மாறிவிடுவான், அவன் நேசிக்கிறவனாய் மாறிவிடுவான், அன்பு கூறுகிறவனாய் மாறிவிடுவான், தீமை செய்யாதவனாய் மாறிவிடுவான். அவன் நன்மைகளை மாத்திரமே செய்கிறவனாய் தேவனை போலவே சுபாவத்தை அவன் இந்த உலகத்தில் அவன் காண்பிப்பான். சூழலோனா இருக்க முடியாது. இந்த வாழ்க்கை சரியில்லை பாருங்க. அப்படிப்பட்ட மனுஷர்கள் எப்படி இருப்பாங்க? தங்கள் ஆயுள் நாட்களின் பாதி வரையாகிலும் பிழைத்திருக்க மாட்டார்கள் என்று இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான். இன்னொரு வசனத்தை எடுக்கிறேன். யோபு பதினேழாம் அதிகாரம். கர்த்தருக்காக வாழும்போது என்ன நன்மைகள் உண்டாகிறது? நீடிய ஆயுள் நமக்கு உண்டாயிருக்கிறது. கர்த்தருக்காக வாழ ஆரம்பிச்சாலே நம்முடைய ஆயுளை கொஞ்சம் நீட்டுவோம்னு நினைக்கிறேன். ஆனா நிறைய கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? நல்லா கவனிங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? நிறைய கிறிஸ்தவர்களை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, என் டேட் எல்லாம் ஆண்டவர் ஏற்கனவே எழுதி வச்சுட்டாருங்க, அங்கெல்லாம் பிக்ஸ் பண்ணி எழுதி வச்சுட்டார், பிக்ஸ்டு. அது என்னைக்கு போனோமோ அன்னைக்கு தானே டேக் ஆஃப் ஆயிடுவோம், போயிடுவோம். இதுதான் இவங்க அநேக கிறிஸ்தவர்களுடைய போதனை பாருங்க. இன்னைக்கு போற டேட்டு கர்த்தர் குறிச்சிட்டாரு, போற அன்னைக்கு டிக்கெட்லாம் ரெடியா இருக்குது, கரெக்டா கர்த்தர் அனுப்பி வச்சிருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பிரசங்கம் பண்றாங்க, எல்லாம் நம்புறாங்க. பைபிளை யாரும் வாசிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா வேதத்துல சொல்லி இருக்குது, உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயானால் என்ன ஆகும்? உன் ஆயுசு நாட்களை நீடித்திருப்பாய். நீடிக்க முடியும் ஆயுசுனால. இவ்வளவு நாள் வாழ போறோம்னா அதை விட நான் அதிகமா வாழுவதற்கு நாம் சில முயற்சிகளை எடுக்க முடியும் தான் வேதவாசனம். நீ எங்க எங்க வேணா வாசி, இங்க ரெண்டு மூணு வாசனை காமிக்கிறேன். இன்னும் நிறைய நீங்க வேதத்துல எங்க வேணா வாசித்து பாருங்க. எப்படி ப்ரொலாங் பண்றது, எப்படி ஆயுசு நாட்களை நீட்டுறதுங்கிறத பற்றி வேதவாசனம் திருப்பி திருப்பி சொல்லுது. அப்புறம் எங்க எழுதி வச்சதெல்லாம் எழுதி வைக்கிறது எப்படின்னு சொன்னா, அது கர்த்தருடைய முன்னறிவு. கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்தவர். அப்படி வேணா எழுதி வச்சிருக்கலாமா ஒழிய, இன்னைக்கு நீ போன நீ என்ன பண்ணாலும் தப்ப முடியாது, நீ எவ்வளவு நல்லா இருந்தாலும் ஒழுங்கா இருந்தாலும் நான் விட மாட்டேனாட்டும் கொண்டே போயிடுறேன் அப்படி ஒண்ணு கர்த்தர் ஒண்ணு நிக்கல. அதெல்லாம் கிடையாது. அப்படி விசுவாசிக்க கூடாது. ஒரு ஃபேட்டலிஸ்டிக் வியூ எடுத்துக்கொள்ள கூடாது. ஒருவன் எப்படி இருக்க போறான், எப்படி வாழ போறான், என்னைக்கு மரிக்க போறாங்களோ கர்த்தருக்கு தெரியும். அந்த விதத்தில் எழுதி வைத்திருக்கலாம் ஒழிய, அது எல்லாருக்கும் கர்த்தருக்கு தெரியும், எல்லா விஷயமுமே கர்த்தருக்கு தெரியும். அப்படிதான் அவர் அதை அறிந்து வைத்திருக்கிறார் ஒழிய, உங்க போக வேண்டிய டேட்டை முன்குறிச்சு எழுதி வச்சு நீங்க என்ன தப்புனாலும் உங்க எங்க இருந்தாலும் பிடிச்சி அங்க கொண்டு போயிடுவாருன்னு அர்த்தம் கிடையாது. அவர் சொல்றாரு, தகப்பனின் தாயின் கனம் பண்ணு, அப்பொழுது உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும். கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஒரு ஃபியூ இயர்ஸ் அதிகமா ஜாஸ்தி ஆகலாங்கிறாரு, சான்ஸ் இருக்குதுங்கிறாரு. எத்தனை பேர் நம்புறீங்க? யோபு யோபு சொல்றாரு பாருங்க, அவருடைய கஷ்ட நேரத்துல இதை சொல்றாரு. பதினேழு ஒன்பது, யோபு பதினேழு ஒன்பது, நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், அது விளக்குறேன் என்னன்னு. சுத்தமான கைகள் உள்ளவன் மேன்மேலும், நல்லா சொல்லுங்க, மேன்மேலும் பலத்து போவான். இது த லிவிங் பைபிள் என்று ஆங்கில மொழிபெயர்ப்புல இப்படி சொல்லி இருக்கு பாருங்க. பைபிள் ஸ்டடி எல்லாருமே வேதத்தை படிக்கணும். ஒரு சிம்பிள் மெத்தட் பைபிள் படிக்கிறதுக்குன்னா கொஞ்சம் ஆங்கிலம் தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப சிம்பிள் மெத்தட் இருக்குது. இன்னொரு டிரான்ஸ்லேஷனை வாசித்தாலே போதும், நிறைய தடவை விளங்கிடும். இன்னொரு மொழிபெயர்ப்பை வாசித்தாலே விளங்காத, நான் சொல்றேன் எண்பது சதவீதம் காரியங்கள் அநேக நேரத்தில் ஒரு ரெண்டு ஒரு நாலஞ்சு டிரான்ஸ்லேஷன் வார்த்தாலே விளங்கிடும். நிறைய டிரான்ஸ்லேஷன் இருக்குது. இந்த லிவிங் பைபிள்ல எப்படி சொல்லியிருக்கு பாருங்க, the righteous shall move onward and forward. நான் அழகா சொல்லியிருக்கு பாருங்க. நீதிமான் தன் வழியை உறுதியை பிடிப்பான் என்று சொல்லியிருக்குது. இங்க அருமையா சொல்லியிருக்குது, righteous shall move onward and forward. அதாவது உறுதியாய் பிடிப்பான்றதுக்கு என்ன அர்த்தமா? அதுல அந்த மூல பாஷையில போய் பார்த்தால் என்ன அர்த்தமா? அவன் வந்து ஒரு காரியத்தை பலவந்தம் பண்ணி எடுக்கிறவன். தன் வழியை உறுதியாய் பிடிப்பான் என்று சொன்னால் தனக்கு உண்டானதை, தனக்கு உரியதை அவன் வெற்றிகரமாய் பிடித்து தன் பக்கமாய் வைத்துக் கொள்வான். He will take possession என்று இருக்கிறது அந்த டிக்ஷனரியில பாத்தீங்கன்னா. உறுதியா இப்படி தன் வழியில உறுதியா பிடிப்பான்னா அவன் இந்த கோர்ஸ் ஆஃப் லைஃப் வாழ்கிற அந்த வாழ்நாளிலே தனக்குரியதை சரியாக அவன் பிடிப்பான், சரியான விதத்திலே அதை பிடித்துக் கொள்வான். அதுதான் இங்க சொல்லியிருக்குது, the righteous shall move onward and forward. சரியா பிடிச்சான்னா முன்னால முன்னேறிட்டு முன்னால போய் கொண்டிருப்பானாம் அவன். நீதிமான், நீதிமான் தான் கர்த்தருக்காக வாழ்கிறவன். நீதிமான் அவன் ஆன்வர்ட் ஃபார்வர்ட் மூவ் பண்ணி கொண்டு போயிருக்கான், முன்னேறி சென்று கொண்டிருக்கிறான். அப்புறம் சொல்லி இருக்குது, those with pure hearts shall become stronger and stronger. Living Bible, stronger and stronger. சுத்த இருதயம் உள்ளவர்கள், சுத்த கைகள் உள்ளவன் சொல்லியிருக்கு. அங்க இருந்து சுத்த இருதயம் உள்ளவன் சொல்லி எல்லாம் ஒண்ணுதான். கை சரியா இருந்தா இருதயம் சரியா இருக்குன்னு அர்த்தம். இருக்கீங்களா? ரெண்டும் கனெக்டடு. இந்த இருதயமும் கை, இருதயம் என்ன நினைக்குதோ அதான் கையை செய்ய போகுது. கையை ஒண்ணு தனி இது இல்லை, அப்படியே ஆடிட்டு இல்லை, அது அது போய் என்ன இருதயம் இருதயம் வேணாம் கை செய்யும் கிடையாது. இருதயம் எது வேணுங்கிறதோ அதுதான் கையே செய்யுது. அப்ப கையை சுத்த கைகள் உள்ளவன்னா சுத்த இருதயம் உள்ளவன், சுத்த இருதயம் உள்ளவனா சுத்த கைகள் உள்ளவன், சுத்த கைகள் உள்ளவன் அல்லது சுத்த இருதயம் உள்ளவன் மேன்மேலும் பலத்து போவான். He'll become stronger and stronger. அது அந்த டிக்ஷனரியில அருமையா சொல்லி இருக்குது, he will increase and increase. எல்லாம் சொல்லுங்க, increase and increase. Increase and increase என்று சொன்னால் அவன் இந்த ஆயுள் நாட்கள் விஷயத்திலும் சரி, அவன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போவான். அவன் பலத்து பலத்து பலத்து, அவன் என்ன வயசாயிடுச்சே அவ்வளவுதான் போல இருக்குன்னு யோசிச்சா அப்புறம் பாத்தீங்கன்னா புதுசா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வந்துடும், நல்லா நேரம் நடந்துகிட்டு இருப்பான். அவன் நீதிமான், அவன் சுத்த இருதயம் உள்ளவன், அவனுக்கு எங்க இருந்தோ பலன் வந்து கிடைக்கிறது. அவன் பலத்து பலத்து பலவானாகி பலவானாகி போய் கொண்டே இருக்கிறானாம். இதுதான் வேதவசனம் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம். இந்த சுத்த இருதயம் உள்ளவன் என்றால் யார்? அவன் தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறவன், தேவனுடைய வார்த்தையை பற்றி கொள்ளுகிறவன், அவனை தான் சுத்த இருதயம் உள்ளவன் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகளுக்கு திருப்போம். நீதிமொழிகள்ல அப்படி வாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை விரும்புகிறவன், அதை பற்றி கொள்கிறவன், அதுக்கு மரியாதை கொடுக்கிறவன், அவன் எப்படி இருப்பான்னு அங்க சொல்லியிருப்பாருங்க. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் முதல் ஐந்து வசனங்கள். என் மகனே, உன் செவியை ஞானத்துக்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியை போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாயில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவையும் கண்டடைவாய். கர்த்தருக்காக வாழ்றதை பற்றி தான் இங்கேயும் பேசுது. கர்த்தருக்காக வாழணும்னா என்ன பண்ணணுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு செவியை சாய்க்கணும், உங்களுடைய இருதயத்துல புத்தி வர்றதுக்கு இடம் கொடுக்க வேண்டும், வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கட்டளைகளை பத்திரப்படுத்த வேண்டும். ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து, you must long, hunger, cry out. அதாவது ஞானத்தை வந்து விரும்புறது இல்ல, ஞானத்தை அந்த அளவுக்கு விரும்புகிறீர்கள், அதை சத்தமிட்டு கூப்பிடுகிறீர்கள், வா என்று அழைக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வெள்ளியை போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில். இந்த நாலாம் வசனத்தை பற்றி ஒரு சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். எப்படி கர்த்தரை நாடுகிறது, தேடுகிறது, கர்த்தருக்காக எப்படி வாழுகிறது என்பது பற்றி தான் அந்த வசனங்கள்லாம் பாருங்க. எப்படி கர்த்தருக்காக வாழுகிறது? கர்த்தருடைய வார்த்தையும் அவருடைய அறிவையும் ஞானத்தையும் அதுக்கு செவி கொடுத்து அதை உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு அதை பத்திரப்படுத்தி வெள்ளியும் புதையல்களையும் தேடுகிறது போல தேடணுமா? உங்களுடைய செழிப்பும் ஆசீர்வாதம் சந்தோஷம் சமாதானமும் இந்த வாழ்க்கைக்கான வெற்றியும் இந்த புதையலை, தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய அறிவு, தேவனுடைய ஞானம், தேவனுடைய வார்த்தையாகிய தேவனுடைய கட்டளைகளாகிய இவைகளை நீங்கள் கண்டுபிடித்து இவைகளை பத்திரப்படுத்தி இவளை ஆராய்ந்து இவளை அலசி இவளை புரிந்து கொண்டு இவளை கடைபிடிக்கிறதிலே இருக்கிறது. அதுலதான் இருக்குது. சும்மா கூப்பாடு போடுறதுல இல்ல, ஆண்டவரே ஆண்டவரேன்றதுல இல்ல, சும்மா கண்ணீர் விட்டேங்கிறதுல இல்ல, சும்மா உபவாசம் பண்றதுல இல்ல. இதுல இருக்கிறது, இதை கண்டுபிடிப்பதிலே, இதை பத்திரப்படுத்துவதிலே. சங்கீதக்காரன் சொல்றான், அவருடைய வார்த்தையில என் உள்ளத்திலே நான் வைத்தேன். புரிஞ்சிருச்சு அவனுக்கு என்ன ரகசியம், வெற்றிக்கு ரகசியம் என்ன? வார்த்தையை கண்டுபிடிக்கணும், அதை உள்ளத்துல வைக்கணும், அதை தியானிக்கணும், கண்களுக்கு முன்னால வைக்கணும், அது வாயை விட்டு பிரியக்கூடாது. இது மறுபடியும் மறுபடியும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பிரேசில் தேசத்து அடிமைகளை காட்டிலும் அவர்களுக்கு வரப்போற சுதந்திரத்தை காட்டிலும் மேலான காரியங்கள் நமக்கு வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த ஜீவியத்திற்கு உரிய சகல வாக்கு தத்தங்களும் இதில் அடங்கி இருக்கிறது. தேவனுக்காக வாழ்வதிலே அடங்கி இருக்கிறது. நான் நல்லா இருக்கணுமா? நான் நன்றா இருக்க வேணுமா? என் சந்ததி நன்றா இருக்க வேணுமா? குடும்பம் நன்றா இருக்க வேண்டுமா? என் வாழ்க்கை நன்றா இருக்க வேணுமா? எதுல இருக்குது? அது இதுல இருக்குது. இதை நான் எப்படி தேட போகிறேன்? புதையலை தேடுகிறது போல, வெள்ளியை தேடுகிறது போல, பொன்னை தேடுகிறது போல, அதை காட்டில் அதிகமாக என்னுடைய வாழ்க்கையை நம்பிதான் இருக்கிறதுங்கிறது போல தேட போகிறேன். தேடினால்தான் எனக்கு வாழ்வு உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நினைச்சா வேத வசனத்தையே வேற மாதிரி பார்ப்போம், ஆவிக்குரிய ஜீவியத்தையே வேற மாதிரி பார்ப்போம், ஆலயத்தை வேற மாதிரி பார்ப்போம், இங்க நடக்கிற போதனையில வேற மாதிரி நாம் சிந்திப்போம். எல்லாமே நமக்கு அதிமுக்கியமாகி விடுகிறது. ஏனென்று சொன்னால் இதுலதான் என்னுடைய வாழ்வு அடங்கி இருக்கிறது. ஏனென்றால் அதை தேடி நான் கண்டுபிடிச்சு அதை நான் செய்யும் போது எனக்கு வேண்டிய விடுதலை, எனக்கு வேண்டிய செழிப்பு, சமாதானம் எல்லாம் அதன் மூலமாய் உண்டாகிறது. இங்க தேட சொல்லியிருக்காரு, இங்க இருக்குது எல்லாம். எத்தனை பேர் சொல்றீங்க நீங்க தேட போறீங்கன்னு? முழு மனதோட தேடுவீங்களா? முழு மூச்சோட? வாலிபர்களே தேடுங்கள், கர்த்தரை தேடுங்கள். கர்த்தரை தேடுறது இப்படிதான் தேடணும், புதையலை தேடுறது போல. தேடினால் தேவன் அறியும் அறிவை கண்டடைவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அறியும் அறிவுதான் நித்திய ஜீவன். தேவன் அறியும் அறிவுதான் செழிப்பு. தேவன் அறியும் அறிவுதான் வாழ்வு. தேவன் அறியும் அறிவுதான் சுகம். தேவனை அறியும் அறிவுதான் வெற்றி. தேவனை அறியும் அறிவுதான் ஞானம். தேவனை அறியும் அறிவுதான். நிறைய பேர் நினைக்கிறாங்க, என்னையா செழிப்பை பத்தி பணத்தை பத்தி கொஞ்சம் பேசுவார்னு பார்த்தா இதெல்லாம் சொல்றாரு. அதுதான் பற்றி பேசிட்டு இருக்கேன் இப்போ. அது எங்க இருந்து வருதுன்னு, அந்த புதையல் எங்க இருக்குங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். அது இங்க இருக்குது. திருப்போம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் தொடர்ந்து பாருங்க. என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளையில காக்க கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். எப்படி சொல்லி பாருங்க. கிருபையும் சத்தியம் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். என்ன நடக்குது? அடுத்த வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கும். அதனாலே தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நட்புத்தியும் பெறுவாய். எதனாலே? போதகத்தினாலே. நிறைய பேர் நினைக்கிறாங்க, என்ன கோயிலுக்கு போறோம், போதிக்கிறாங்க, வந்துடுறோம், அவ்வளவுதான். கிறிஸ்தவன்னா கோயிலுக்கு போனோம், கோயிலுக்கு போய் கொஞ்சம் பிரசங்க. கிடையாது, கிடையாது. இந்த போதனைகள் சரியான விதத்துல போதிக்கப்படும் போது அது வாழ்வளிக்கிற போதனைகளா இருக்கிறது.
அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அதுல என்ன உண்டாகிறதாம்? தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தய நற்புத்தி உண்டாகிறது. இப்படி எல்லாம் சொல்லிட்டு இரண்டாம் வசனத்தை பாத்தீங்கன்னா அங்க சொல்லி இருக்குது, நாம் படிக்கிற சப்ஜெக்ட், அவைகள் உனக்கு நீடித்த நாட்கள். எவைகள்? போதகம், கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய கட்டளைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். எவ்வளவு அருமையாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்கிறத பார்ப்போம். மறுபடியும் கவனிங்க, கர்த்தர் ஏதோ டேட் செட் பண்ணிட்டாரு அன்னைக்கு கூட்டு போயிடுவாருன்னு சொல்லல. நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் பெருக பண்ணும். எத்தனை பேர் நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் பெருக பண்ண விரும்புறீங்க? மீதி பேருக்கெல்லாம் விருப்பம் இல்லையா? மீதி பேர்லாம் டேட் செட் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேர் தீர்க்காயுசு நீடித்த நாட்களையும் பெருக பண்ண வேண்டும் என்று விரும்புறீங்க? விரும்புறீங்களா? சரி, சரி, இல்லையா நான் மோசம் போறேன், சரி போயிட்டு வாங்க, என்ன சொல்ல முடியும், வேற என்ன பண்ண முடியும்? பெருக பண்ணலாம். பெருக பண்ண சொல்லிதான் இதை சொல்லி இருக்குது. இந்த போதகத்தை, நம்ம கட்டளை எல்லாம் மறவாத, இந்த போதனை எல்லாம் மறவாத, இதை காத்துக்கொள், அவைகள் உனக்கு நீடித்த நாட்களை தீர்க்காயுசையும் பெருக பண்ணும். விசுவாசியுங்கள் அதை. அதை விசுவாசிக்கும் போது சுகமும் பலனும் ஆரோக்கியம் நீடித்த நாட்களும் தீர்க்காயுசும் பெருகிறது என்று வேதம் கூறுகிறது. இன்னொரு வசனம் நீதிமொழிகள் பத்து பத்து இருபத்தி ஏழு. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை இன்க்ரீஸ் பண்ணும், பெருக பண்ணும். நான் சில வசனங்களை வாசிக்க இன்னும் நிறைய இருக்குது பாருங்க. ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். டேட் எழுதியாச்சு, பிக்ஸ் பண்ணியாச்சுன்னு சொல்ல, கர்த்தர் வந்து நீ ஒண்ணும் முயற்சி பண்ணாத, எனக்கு தெரியும் அந்த டேட்டு. இல்ல இல்ல, அவர் வர்ற போற டேட்டு தான் எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காரு. குழப்பக்கூடாது போட்டு. கர்த்தர் சொல்றாரு, உனக்கு பெரிய வேலையை வச்சிருக்கிறேன், நீ இந்த உலகத்துல இருக்க வேண்டும், செய்ய வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். கர்த்தருக்கு பயப்படுதல் சொன்னால் நீதிமொழியில வாசிக்கிறவர்கள் கவனிக்கணும், பழைய ஏற்பாட்டை வாசிக்கும் போது கவனிக்கணும். கர்த்தருக்கு பயப்படுதல்ன்றது எதையோ புலியும் கரடியும் பார்த்து பயப்படுற மாதிரி அல்ல. பயப்படுதல்னு சொன்னா கர்த்தருக்கு மரியாதை கொடுப்பது, கர்த்தருக்கு வாழ்க்கையில் இடம் கொடுப்பது, கர்த்தரை ரெவரன்ஸ் பண்ணுவது, கர்த்தரை நோக்கி பார்ப்பது, கர்த்தரை கனம் பண்ணுவது, அதுதான் பயம் என்று இங்கே சொல்லுது. பயம்னா இது ஒரு ஹெல்த்தி ஃபியர், இது ஒரு சரியான ஒரு பயம். அது என்னவென்றால் கர்த்தர் கர்த்தரா இருக்கிறார், அவர் ஆண்டவரா இருக்கிறார், நான் அவருக்கு முன்பாக வாழுகிறேன் என்று நம்முடைய வாழ்க்கையை நாம் சரி செய்வது. அது சரி செய்யும் போது, கர்த்தருக்கு பயந்து நாம் வாழும் போது ஆயுசு நாட்களை அது பெருக பண்ணும் என்று சொல்லி இருக்கிறது.